بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم "كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى" ارايت ان كذب وتولى الم يعلم بان الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصيه ناصيه كاذبه خاطئه فليدع ناديه

அருமைக்குரிய இந்த நிகழ்வினுடைய தலைவர் இந்த வெளிச்சத்தினுடைய பொறுப்பாளர் இந்த நிகழ்விலே இந்த நிகழ்வினுடைய சிறப்பாக நான் கருதுவது இந்த நூலகத்தினுடைய பெயரைத்தான் என்று நான் நினைக்கிறேன் வெளிச்சம் என்று பெயர் வைத்துள்ளார்கள் ஒரு பழஞ்சொல் உண்டு கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள் அது கூட இன்னொரு வார்த்தை கூட இணைத்துக் கொள்ள வேண்டும் நூலகம் இல்லாத ஊரிலும் குடியிருக்க கூடாது என்று சொல்லுவார்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஏகனுடைய சாந்தியனும் சமாதானம் நம் அளவில் மீதுமாக இந்த நூலகத்தை பயன்படுத்தி அறிவு சார்ந்த சிந்தனைகளை பெற்று சமூக சிந்தனையுடன் சமுதாய எழுந்து பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நூலகம் ஒரு பாலமாக இருக்கும் என்று கருதி நம்புகின்றேன் வாய்ப்பு நன்றி கூறி வருகின்றேன் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் தமிழ்நாடு காவல்துறை கோவை மாநகர காவல் குனியமுத்தூர் சரகம் சார்பாக பட் ஃபஸ்ட்டு டைம் ஒரு நூலகம் ஓபனிங் ஃபங்க்ஷன்ஸ் கிடைச்சிருக்கு இந்த நூலகம் ஓபனிங் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு படிப்பு பொது அறிவு அப்படின்றது ரொம்ப மஸ்ட் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தும் இந்த வெளிச்சம் நூலகத்திற்கு திறப்பு விழாவுக்கு வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்களே பொதுவாகவே ஒரு சமூகத்தினுடைய அறிவு சார்ந்த பயணத்திற்கு நூலகங்கள் மிக முக்கியமான அடித்தளமாக இருக்கும் வெளிச்சம் நூலகத்தினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சிகளை நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம் வீடுகளிலும் அன்றாட பத்திரிக்கைகள் வரும் அதனை படித்துக்கொள்கிற பழக்க வழக்கமோ கேர்ந்து வந்தது ஆனால் என்றைக்கு மொபைல் உருவெடுத்ததோ அதற்குப் பிறகு குறைந்தபட்சம் அந்த பத்திரிக்கை கூட படிக்காத சமூகமாக நாமெல்லாம் மாறியிருக்கிறோம் டிஸ்மில்லா மேன் வல்லா சுனி இன் நல் சனலஃபி ஹோஸ்ரோ الا الذين امنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر